ஆலங்குளத்தில் மின்சாரம் தாக்கி புது மாப்பிள்ளை உயிரிழப்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சந்தனமாரியம்மன் கோவில் தெருவில் வசித்து வருபவர் வசந்தகுமார். இவர் மைக் செட் ஆபரேட்டராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் வசந்தகுமாரின் பெற்றோர்கள் வீட்டிற்கு வர்ணம் தீட்டுவதற்காக அதற்கான பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அப்பொழுது வீட்டின் ஒரு பகுதியில் மழைநீர் விழாமல் இருப்பதற்காக தகரம் வைத்துள்ளனர். அதனை எடுத்துவிட்டு மீண்டும் அதே இடத்தில் தகரத்தை வைக்க வசந்தகுமார் முயன்ற பொழுது அதன் அருகே சென்று கொண்டிருந்த மின் ஒயரில் தகரம் பட்டதாகவும் அதில் எதிர்பாராத விதமாக மின்சாரம் பாய்ந்ததில் தூக்கி வீசப்பட்டு வசந்தகுமார் உயிருக்கு போராடியுள்ளார். உடனடியாக அவரை மீட்டு ஆலங்குளம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றுள்ளனர். அங்கு அவர் சிகிச்சை பலன் இன்றி உயிரிழந்துள்ளார். மேலும் பிரேத பரிசோதனைக்காக நெல்லை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து ஆலங்குளம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் உயிரிழந்த வசந்தகுமாருக்கு திருமணம் நடைபெற இருந்ததாகவும் சமீபத்தில் பெண் பார்த்து நிச்சயதார்த்தம் முடித்திருந்ததாகவும் நேற்று திருமணம் நடைபெற இருந்த நிலையில் உறவினர்களின் வீட்டில் கிரகப்பிரவேச நிகழ்ச்சி மற்றும் வீட்டின் அருகிலிருந்த கோவில் கொடைவிழா நிகழ்ச்சி என்பதால் திருமணத்தை இருபது நாட்கள் தள்ளி வைப்பதாக வசந்தகுமார் மற்றும் அவரது பெற்றோர்கள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இன்னும் இருபது நாட்களில் திருமணம் நடைபெற இருந்த நிலையில் தனது பகுதியைச் சேர்ந்த நண்பர்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தனது திருமணத்தில் புத்தாடை எடுத்துக் கொடுக்க வேண்டும் என கூறி அதற்காக புத்தாடைகளை வசந்தகுமார் எடுத்து வைத்திருந்ததாகவும் நாளை முதல் திருமணத்திற்கான பத்திரிகைகளை உறவினர்களுக்கு கொடுக்கும் பணியை தொடங்க இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. ஆலங்குளத்தில் நிச்சயதார்த்தம் முடிந்து இன்னும் இருபது நாட்களில் திருமணம் நடைபெற இருந்த வாலிபர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.